இப்போ நாங்கள் வல்லம் என்கிற ஊரில் உள்ள ஏகௌரி அம்மன் ஆலயத்தில் தாங்க இருக்கிறோம். இந்த காணொளியில் இந்த ஆலயத்தின் சிறப்பினை பற்றி பார்க்கலாம். தஞ்சை பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் கட்டுவதற்கு முன்னே இக்கோவில் முற்கால சோழ மன்னர்களால், அதாவது வல்லப சோழன் காலத்திலேயே எழுப்பப்பட்டதாக அறியப்படுகிறது. அதன் பிறகு கரிகால சோழ மன்னனால் திருப்பணி செய்யப்பட்ட இவ்வாலயம் ராஜராஜ சோழன் காலத்திலும் சிறப்புற்று விளங்கியது. இத்தலத்தில் அம்மன் அசுரசக்தியை அழிக்கும் உக்கிரமான முகம் மற்றும் தன்னை நாடி வரும் பக்தர்களை காக்கும் அன்பே வடிவமான சாந்தமான முகம் என்று இரு முகங்களுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். சுற்றிலும் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ள இவ்வாலயத்தில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் பல்வேறு மக்கள் இங்கு வந்து அலகு குத்துதல், பால்குடம், பறவைக்காவடி மற்றும் தீமிதி நேர்ச்சை என்று பல பிரார்த்தனைகளை செலுத்தி அம்மனை வழிபடுகின்றனர். தற்பொழுது ராஜகோபுர திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் கிழக்குப்புறம் அமைந்துள்ள வாயில் வழியாக திருக்கோவிலுக்கு சென்றோம். திருவாயிலை கடந்து திருக்கோவிலுக்குள் சென்றவுடன் ஈசன் சன்னதி அமைந்துள்ளது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசன் சன்னதியை அடுத்து சப்தகன்னியர்கள் சன்னதியும் காணப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் கிராமத்தின் காவல் தெய்வங்கள் மற்றும் காக்கும் தெய்வங்களாக கருதப்படும் மதுரை வீரன், கருப்புசாமி உட்பட பல சன்னதிகளும் காணப்படுகிறது.
இத்தலத்தின் கருவறையில் அம்மன் இரண்டு முகங்களுடன் காட்சியளிப்பதற்கு காரணமாக சொல்லப்படும் இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் இப்பகுதியில் வாழ்ந்து வந்த அசுரன் ஒருவன் கடும் தவங்களை புரிந்து பல வரங்களை பெற்றிருந்தான். மேலும் அவன் தனக்கு தேவர்களாலும் ஆண்களாலும் எந்த ஒரு அழிவும் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை இறைவனிடம் கேட்டு பெற்றான். மேலும் வீரனான தன்னை ஒரு பெண் என்ன செய்துவிட முடியும் என்ற மமதையில் பெண்களால் தனக்கு அழிவு நேரக்கூடாது என்ற வரத்தை அவன் கேட்கவில்லை. இந்த நிலையில் தன்னை யாரும் அழித்துவிட முடியாது என்ற கர்வத்தில் அவன் மக்களுக்கும் தேவர்களுக்கும் பல துன்பங்களை கொடுத்து வந்தான். அதனால் மக்களும் தேவர்களும் ஈசனையும் அம்மனையும் வேண்ட அம்மன் திருவுள்ளம் கொண்டு மக்களுக்காக போர்க்கோலம் பூண்டு 8 கரங்களிலும் ஆயுதம் ஏந்தி அசுரனுடன் போரிட்டு அவனை அழித்ததோடு அவனுக்கு பெண்ணின் சக்தியையும் உணரும்படி செய்தாள். இப்படி அசுரனிடம் உக்கிரமாக போரிட்ட அம்மனுக்கு அசுரனை அழித்த பிறகும் உக்கிரம் தணியவில்லை. அதனால் சிவபெருமான் தோன்றி அம்மனை பார்த்து, அசுரசக்தி அழிந்துவிட்டது, இனி நீ சாந்தம் கொண்டு அன்பு ரூபமாக மாறு என்று சொல்ல அம்மனின் உக்கிரம் தணிந்து சாந்தரூபியாக மாறினாள் என்பது வரலாறு. இந்த தலபுராணத்தை விளக்கும் விதமாக இத்தலத்தில் அம்மன் அசுரனை அழித்த உக்கிரமான முகத்துடனும் அன்பு வடிவமான அருள் முகத்துடனும் இரு முகங்களுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். மேலும் அம்மனுக்கும் அசுரனுக்கும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில் உக்கிரமான போர் நடந்து இறுதியில் அம்மன் அசுரனை வதம் செய்து தம்மை காத்ததற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆடி வெள்ளிக்கிழமையன்று அம்மனுக்கு பல பிரார்த்தனைகளை செலுத்தி இன்றளவும் மக்கள் வழிபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் அசுர சக்தியை அழித்து மக்களை காத்த அம்மன் இந்த உலகியல் வாழ்வில் மக்களுக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து மக்களை காத்து ரட்சிக்கும் அருள் தெய்வமாக இத்தலத்தில் விளங்குகின்றாள். தஞ்சையை சேர்ந்த அன்பர்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய ஆலயங்களில் இதுவும் ஒன்று. நாமும் அந்த அம்மனை தொழுவோம், அம்மனின் அருளை வேண்டுவோம். அம்மனின் அருளால் நலமும் வளமும் பெற்று நல்வாழ்க்கை வாழ்வோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.